சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மருதாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சிங்காரம் கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மருதாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
என்னையா மாடு வெறிச்சு ஓடுது ஐயா? என்ன வெடிக்காரனே, என்ன கண்ணுக்குட்டி வெறிச்சு ஓடுது? என்ன களமாட பார்த்தோன்னே என்ன தெரிஞ்சு ஓடிருச்சா? அது வந்து அது போக்கு மாட்டேன் நிக்காதீங்க. அப்படித்தானே நம்ம அணைச்சிருவோம், கவலைப்படாத.
ஆள் மூஞ்சி மோர கடையும் பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடி இருக்கே திட்டி.
நீ பேசு, உனக்கு அம்முட்டிக்கு ஆத்தா பேசு.
யாரு உனக்கு ஆனத்தான் என்னத்த பேசுற?
நீ பேசுன்ட்டேன், பேசு.
ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடி இருக்கே, உனக்கு இடிக்கிறியா? உனக்கு மான சூடு சொல்ற எது சோத்தங்கிறியா? சோத்தோட சுண்ணாம்பு திங்கிறியா?
பேசி முடிச்சிட்டியா?
ஏன் அறிவு நாயே அடிச்சமைச்சு ஆஃப் ஆகி போடுவோம்.
பேசி முடிச்சிட்டியா?
இதுக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை பார்த்தது இல்லையா?
சரி சரி, பேசி முடி.
என் பஸ்ல போய் இடிச்சு சாரி சொல்லியா?
சரி.
என்ன சரி என்ன சரி? பேசியா பேசியா?
சரி, இருவாரேன்.
என்ன
நான் நல்ல குடும்பத்துல பிறந்த மனுஷன், நீ திட்டையில செவனேன்னு இருந்தேன்.
சரி
அதே மாதிரி நீ நல்ல பொம்பளை இருந்தீன்னா நான் திட்டையில செவனேன்னு இருக்கேன். இப்ப என்ன கேட்ட?
சரி சூடு.
ஒரு ஆம்பளை கேட்கறியே, உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, ஓரமா நிக்க உதவி கேட்கறியே, உனக்கு ஒரு அதப்பு இருக்க.
ஆமா,
தன்னுடைய குடும்பத்துக்காகவே மாடா உழைச்சு மாண்டு போற மாதிரி ஆம்பளை சிங்கம். அவனுக்கு வீரம் இருக்கலாம், ரோசம் இருக்கலாம், சூடு இருக்கலாம், சொர்ணம் இருக்கலாம், ரப்பு இருக்கலாம், ராங்கு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஐயா புருஷன் எவ்வளவு வேலைக்கு போவான், அவனுக்கு எது டாட்டா காமிச்சிட்டு கட்டையில மல்லாக்க படுத்துக்கிட்டு டிவியை போட்டுக்கிட்டு ரிமோட்டை கிளுக்கு கிளுக்கு நமக்கு நம்பர் அடிச்சுக்கிட்டு நாகினி நந்தினி ஏண்டி கோத்தாகிறனி மணப்பாறை டீ கடை சட்டுன்னு பார்த்துக்கிட்டு ஈபி பிள்ளை 2000 3000 பொம்பளை உனக்குள்ளாப்பா ஜெயந்தி உன் ஓட்டுலாம் மணப்பாறை காரைக்குடி அங்கிட்டு ஓட்டணும். புதுக்கோட்டைக்காரன் முரளி ஏங்கிட்ட ஓட்டுனுச்சுக்க பொக்கைய கழட்டி விட காட்டு. அங்க இருந்து வந்துட்டேன் நான் தான் புதுக்கோட்டை பெரிய டான்சர் ஜெயந்தி, என்னையும் பாருங்க ஏன் மட்டும் இதையும் பாருங்கன்னு. உனக்கு என்ன தெரியுமா கேக்குறேன்.
அதை பாக்குறதுக்கு நீ ஏன் இங்க வந்த?
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை பேசு.
யாரு நீ பொம்பளைங்க மரியாதை கொடுத்த பேசு.
நீ முதல்ல ஆம்பளை குடும்பம், ஆம்பளை நினைக்கும் பெரிய ஆளு.
யாரு யாரு பொம்பளை தான் உண்மையில பெரிய ஆளு?
ஆம்பளை நான் இருக்க வரைக்கும் தான் உனக்கு மோச்சம். ஆம்பளை நான் இல்லைன்னு வச்சுக்க உன் இதெல்லாம் பீச்சா எடுத்து போறேன்.
யாரு நாங்க இல்லைன்னா நீங்க நாய் பெரிய போயா.
யாரு முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை சொல்லிட்டேன்.
என்ன நீ முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
சரி வரேன். பெண்களுக்கு நீ மரியாதை கேட்கறியா, நான் தர்றையா, எனக்கு ஏன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு எதுக்கு பத்தி அம்மா முத்தாரம்மனு மாரியம்மனு அதுவும் பெண் தான் சரியா. நான் பெற்றது ஒரு பெண்ணு, நான் கட்டிக்கிட்ட ஒரு பொண்ணு, என் கூட பிறந்த ஒரு பெண்ணு, நான் பிறந்தது காரணம் ஒரு பெண்ணு சரியா. அதுல பெண்களுக்கு நான் முக்கியம் கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுப்பையா. ஆனா அப்பவும் தான் பெண்கள் இருந்தாலும் ரொம்ப வேண்டாம். எங்க அம்மா உட்காந்துரு பாத்தியா, உட்காந்துருக்குல யாரு அந்த பாரு ஊதாட போட எங்க அம்மா கரண்ட் போட உட்காந்துருக்கு பாத்தியா, உட்காந்துருக்கல எங்க அம்மா. எங்க அம்மாவோட மூத்திரத்தை வாங்கி நீ குடி, உனக்கு அப்படியாச்சும் புத்தி வருதாப்பா.
யாரு நீ அந்த ஐயாட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்கு குடிக்கிறியா?
சார் ஜெயந்தி உண்மையை சொல்றேன், பொம்பளால மூத்திரம் குடிச்சு போடலாமியா, ஆம்பளை மூத்திரத்தை குடிக்கவே முடியாதியா.
என்ன உண்மை? ஏன் குடிக்க முடியாது?
அவன் ஒரு நாளைக்கு ஒரு பிராண்ட மாத்தி மாத்தி குடிக்கிறேன், அப்ப என் குடிக்க முடியாதா?
அப்புறம் நீங்க குடிக்கிற லட்சணம் அப்படி
இப்படி சொல்லியே பெண்கள் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தாங்க ஐயா.
ஆமா,
எப்படி கேட்டீங்கன்னா முகம்புல மஞ்சளை பூசி நடுவுல குங்குமம் வச்சு மல்லிகைப்பூ அப்படியே தலைப்புல வச்சு நடந்து வந்தாங்கன்னா அந்த மாரியம்மனை எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் ஐயா. அவங்க கால கும்பிட்டு இருந்து போனோம்னா நடக்காத விஷயம் நடந்துச்சு அந்த காலத்துல. ரொம்ப வேண்டாம். அப்போ மாதிரி அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி உட்காந்துருக்காங்க ஐயா. புடவைல இருந்து சுடிதார்ல இருந்து பாவாடைல இருந்து எல்லாம் போட்டு நடந்திருக்காங்க ஐயா. ரொம்ப வேணாம். இதுக்கு பேர் என்ன ஐயா? முத எது?
துப்பட்டா துப்பட்டா
துப்பட்டா. இங்கிலீஷ்ல பேரு ஷாலு, தமிழ்ல பேரு துப்பட்டா.
சால்.
இதுக்கு இன்னொரு பேரு மாறாப்பு. சரியா? இத எங்க அக்கா மாதிரிலாம் உட்காந்துருக்காங்க. அந்த காலத்துல எப்படி போட்டாங்கன்னா இப்படி போடுவாங்க. இப்படி போட்டு இங்க ஒரு பெண்ணு குத்தி, இங்க ஒரு பெண்ணு குத்தி கீழே இழுத்து விடுவாங்க. இப்படி இழுத்து ஒரு ஏன் தெரியுமா அப்படி இழுத்து விடுறது? தன்னுடைய கணவரை தவிர மற்ற யாருக்கு மார்பகம் கவர்ச்சி ஏற்றுறதுக்காக இப்படி மறைச்சி வாழ்ந்த பெண்மணி எல்லாம் அந்த உட்கார்ந்துருக்காங்க ஐயா. அந்த காலத்துல இப்படி போட்டு மறைச்சி வாழ்ந்த பெண்மணியா இருக்கிறாங்க. அப்ப அப்படி போட்டாங்க. ஆனா இப்ப நீங்க அப்படியே பண்ணிட்டு இருக்க. கொஞ்சம் என்ன பண்ண, இப்படி போட்டு வந்தேன், இப்படி போட்டேன். அப்புறம் நான் கலட்டி என்ன பண்ணேன், இப்படி போட்டேன். அப்புறம் என்ன கலட்டி இப்படி ஒன் சைடா இப்படி போட்டேன். இப்ப என்ன பண்ற, கலட்டி வீட்டுல ஓட்டு வந்துடுறேன்.
யாரு?
அங்கிருந்து ஜல்லிக்கட்டு மாடு பாருங்க, முக்கணங்க யாருக்கு வந்து மாடு வயசுல தும்முல இப்படி குளிக்கிட்டு வர பாத்தியா? அந்த மாதிரி எங்க தும்முட்டு கூட அப்படியே ஆடிட்டு எங்கேருந்து வர. அப்புறம் பையல அதை பண்றாங்க, பையல இதை பண்றாங்க, பையல ஏன் குறுகுன்னு பார்க்க மாட்டாங்க. நீ முத மூட வேண்டியதை மூட்டு முடிச்சுக்க. பையன் மூடிக்கிட்டு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் மாடு போயிட்டு இருப்பான். நீ மூட வேண்டியதை மூடாம திறந்து கொடுத்தனாலதான் சோத்து படை நாய் நக்க மாதிரி பின்னாடி அலைகிறேன்.
நீ ஏன் பின்னால வர?
சரி அது இருக்கட்டும்.
நீ ஏன் பின்னால வர? என் பொம்பளை பிள்ளை நீ பார்த்ததே இல்லையா?
சரி அது இருக்கட்டும். ஆண்களுக்கு நிகர பெண்கள் நீங்க வளர்ந்து வர ஏத்துக்கிறையா.
ஆமா
ஆனா ஆம்பளை போற அம்புட்ட நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப ஆம்பளை நாங்க ஜீன்ஸ் பேண்ட் போடுறோம் ஐயா, அதுக்கு நிகரா நீங்க ஒரு பேண்ட் போடுறீங்க.
ஆமா,
அந்த பேண்ட்டுக்கு பேர் என்னய்யா?
லெகின்ஸ்.
லெகின்ஸ். சத்தியமா சொல்றேன், அந்த லெகின்ஸ் கண்டுபிடிச்ச மட்டும் என் கண்ணுல கிடைச்சேன் மக்கள், முதல்ல நான் தான் உன்னை கொல்லுவேன். லெகின்ஸ் பேர், லெகின்ஸ் பேரு.
வேற
இதை கேளு. அதை பாத்தீங்கன்னா, ஆனா ஒன்ன மாதிரி ஒரு சின்ன புள்ள போட்டா பரவாயில்லையா, ஆனா ஒரு நடுத்தரமான புள்ள போட்டா பரவாயில்லையா, இந்த எங்க தங்கச்சி மாதிரி உட்காந்து பாத்தியா, இந்த மாதிரி போட்டாலும் பரவாயில்லையா. அன்னைக்கெல்லாம் நாடகம் முடிஞ்சு மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல புதுக்கோட்டை பஸ் இருந்துருக்கு ஐயா. சண்டாலும் முண்டா வாராயா தண்டில நல்லா ரெண்டு ரெண்டு குறைய மாட்டாயா. என் ரெண்டு தொடை சேர்ந்தது அந்த அம்மாவுக்கு ஒரு தொடை. அதெல்லாம் லெகின்ஸ் போட்டு. ஆனா ஏண்டி குண்டி ரெண்டு ஒத்த தண்ணி அப்படி சாந்தி சட்டி மாதிரி இப்படி பித்திக்கிட்டு அங்கேருந்து வரையே, அங்கேருந்து மாட்டேங்க.
வேற எதுவும் பார்க்கலையா?
அது இருக்கட்டும். அங்கேருந்து பஸ் வேற வர்றையா, கவர்மெண்ட் பஸ்ல படிக்கட்டு குட்டையா இருக்கும், பிரச்சனை இல்லை. இதே தனியார் பஸ் வருதா இல்லையா, நீ காலை தூக்கி மேல கீழே கீழே கிழிஞ்சு போச்சுன்னா நிலைமை என்ன?
அதை ஏன் நீ ஏன் பாக்குற?
சரி அது இருக்கட்டும். இந்த செருப்பு இருக்குல்ல, இந்த செருப்பு ஏன் நீங்க போடுறீங்க?
கால முள்ளு குத்துறாம இருக்கு.
அதுதான் செருப்பு போடுறது. அந்த காலத்துல இந்த பாட்டியெல்லாம் வந்து செருப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செருப்பு இப்படி அமுக்குனா இந்த நகை கண்ணு படக்கம் தெரிச்சு போயிடும். அந்த அளவு கல்லு மாதிரி இருக்கும் செருப்பு. 2 வருஷத்துக்கு ஒரு செருப்பு தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்க போடுறீங்க, அந்த செருப்புக்கு கீழே ரெண்டு குச்சை குத்தி வச்சிடுறேன். அந்த செருப்புக்கு பேரு ஹை ஹீல்ஸ். அந்த செருப்பை இவங்க மாட்டினோன்னே நல்லா போற காலைல பாத்தீங்கன்னா ஆடு மாடு ஃபுல்லா மேய்ச்சலுக்கு போகும். பசுமாட்டை பார்க்காதீங்க, காளை மாட்டை பாத்தீங்கன்னா அது சாணி போட நீ பாரு, குண்டி அப்படி தூக்கும்.
சாணி போட போல அந்த மாதிரி மாட்டை தள்ளி விடுங்க அப்படியே. இது ஒரு நட்டே பக்கம் தொண்டக்கு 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 நடந்துக்கிட்டு இவர் பேசுறல எங்க நீ ஒரு விஷயம் நீ ஆம்பளை பத்தி குறை சொல்லுவாப்பா
யாரு சொல்லவா? அந்த காலத்துல எல்லாம் இருந்தாங்க பெரியவங்க.
சொல்லுங்க. என்ன?
பெரியவங்க மீசையை முறுக்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கார அம்மாட்ட நீரா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கலப்பைய தூக்கி போட்டுக்கிட்டு 100 ஏக்கரை உழுதுட்டு வந்துருவாங்க.
சரி சரி.
நீங்க உழுவீங்களா?
யாரு நாங்க உழுகிறவங்க தான் தெரியுமே, அதுதான் நாங்க டிராக்டர் கண்டுபிடிச்சிட்டோம்.
நீங்க உழுவீங்களா? ஆமா, நீங்க உழுவுற லட்சணம் தான் தெரியுமே. நீங்க எதை உழுவுறீங்களோ அதை தான் உழுதுகிட்டு இருக்கீங்க.
சரி சரி, நல்ல விஷயம் தான்.
என்ன விஷயம்?
அப்புறம் இப்ப நீங்க பெண்கள் தான் பெரிய ஆளுங்கிறியா? பெண்கள் தான் மேலங்கிறியா?
பெண்கள் தான் பெரிய ஆளு.
நான் தெய்வத்துல கூட ஆண்கள் தான் மேலங்கிறேன்.
யாரு சொல்லுங்க?
எப்படி கேட்டீங்கன்னா ரொம்ப சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆடுறீங்களா? பாடினா பாடுவீங்களா?
பாடா பாடுவேன்.
ஏன்னா ஏன் கேட்ட ஏன் பாடுறாங்கன்னா, வந்திருக்க வள்ளி மேலாக்கெல்லாம் குயில் மாதிரி கூவப்படுவீங்க, நல்லா பாடல பேசக்கூடிய திறமை உள்ளவங்க.
ஆமா.
அதுக்கு மேல ஒரு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. மண்டை மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, மண்டை மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, வேட்டையாடி வரானையா கோட்டை கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, அங்கே கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
சரி ஆடியாச்சுல, நான் எப்படி ஆடுறேன் அதே மாதிரி ஆடுறேன்.
சரி ஆடுங்க.
ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. ஆனா ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. மகிழாடும் பாதையில நாங்க ஆடி இருப்போம். மதுரை மேல்நாட்டு ஹோட்டலில மெடலு வாங்கி இருப்போம். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, மாமியிரு பக்கத்துல மச வச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
மல்லாத்து குதிரையில பவனி வரும் மீனாட்சி. மல்லாத்து குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாக்கி வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். பாக்கி வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த முரளியோட பாட்டுல தான் இந்த சீமையோட கதை இருக்கு. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.